தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள பாஜகவின் ஸ்லீப்பர் செல் யார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஸ்லீப்பர் செல் என்று சொன்னால் உளவு பார்க்கும் நபர். தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள பாஜகவின் ஸ்லீப்பர் செல் யார் தெரியுமா? தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் செய்திகளை பாஜகவுக்கு கடத்துகிறார் ஒரு நபர். அந்த நபர் சமீபத்தில் பாஜக ஸ்லீப்பர் செல்லாக இயங்குகிற அந்த நபர் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் விஜய்க்கு நெருக்கமானவர் என்றும் கூறப்படுகிறது. வேறு யாருமல்ல, வருமான வரித்துறை அதிகாரியாக செயல்பட்ட அருண்ராஜ் தற்பொழுது பாஜகவின் ஸ்லீப்பர் செல்லாக செயல்படுகிறார். தமிழக வெற்றி கழகத்தில் ஆலோசகராக, கொள்கை பரப்பு துணை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் பாஜகவின் ஸ்லீப்பர் செல் என்ற விஷயம் அம்பலமாகியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களுடைய தொலைபேசி எண்கள் எல்லாம் இவர் வைத்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள செய்திகளை எல்லாம் உடனுக்குடனாக பாஜக தலைவர்களுக்கு கடத்துகிறார். மேலும் தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார். இவர் பாஜகவின் ஸ்லீப்பர் செல் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தில் அருண்ராஜ் அவர்கள் பாஜகவின் ஸ்லீப்பர் செல். தமிழக வெற்றி கழகத்துடைய ரகசிய செய்திகளை எல்லாம் பாஜகவுக்கு உடனடியாக அவர் கடத்தி கொண்டே இருக்கிறார். இந்த விஷயம் தமிழக வெற்றி கழக தலைமைக்கு தெரிந்தது. இதனால் பதற்றத்தில் உள்ளது. அருண்ராஜ் நீக்கப்படுவாரா என்பது கேள்விக்குறி. பாஜகவின் ஸ்லீப்பர் செல் வேறு யாருமல்ல, அருண்ராஜ்.